அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்த மூன்று என்ற தலைப்பிலே ஜும்மாவுடைய பயானை கேட்டு பயன்பெறுங்கள், பிறருக்கும் பகிருங்கள். அல்லாஹ் கிருபை செய்வானாக.
ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم. وقال أيضا: وأما بنعمة ربك فحدث، أو كما قال عليه الصلاة والسلام. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي أدركني يا رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர்கள், தோழர்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், அவுலியாக்கள் மற்றும் இங்கு குழுமிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. உலகத்திலே வாழும் காலம் முழுக்க நிம்மதியோடு வாழக்கூடிய, ஈமானோடு வாழக்கூடிய தௌஃபீக்கை பெற்றவர்களாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் வாழச் செய்தருள்வானாக. கண்ணியமிக்கவர்களே, இமாம் ஜஅஃபர் சாதிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பெருமானார் ஸல்லல்லாஹு பேர குழந்தை, அவர்களை சந்திப்பதற்காக சுஃபியான் தௌரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மிகப்பெரிய இறைநேசர், அவர்களை சந்திப்பதற்காக செல்லுகின்றார்கள். செல்லக்கூடிய சுஃபியான் தௌரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஜஅஃபர் சாதிக் ரலியல்லாஹு பார்த்து கேட்கின்றார்கள், பெரியவர்களே, எனக்கு ஏதாவது உபதேசம் செய்யுங்களேன், வாழ்க்கையில் அதை நான் கடைபிடிப்பதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்பட வேண்டும், அப்படிப்பட்ட சுருக்கமான உபதேசத்தை செய்யுங்கள் என்பதாக கேட்கின்றார்கள். இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உடனடியாக சொல்கின்றார்கள், இதா நலர்த்தன் நியமத்தை, சுஃபியான் தௌரி அவர்களே, அல்லாஹ்வுடைய நியமத்தை நீங்கள் பார்க்க ஆரம்பித்து விட்டால், உங்களுக்கு அல்லாஹ் தஆலா ஏதாவது நியமத்தை செய்ய ஆரம்பித்து விட்டால் அந்த நியமத்தை பார்த்த உடனேயே ஃபஸ்குரில்லா, அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தி வாருங்கள் என்பதாக இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு தஆலா சுஃபியான் தௌரி ரலியல்லாஹு பார்த்து சொல்லக்கூடிய இந்த செய்திகளை பார்க்கின்றோம். இரண்டாவது சொல்கின்றார்கள், ஏதாவது தவறை செய்துவிட்டால் மனிதன் என்பவன் தவறு செய்யக்கூடியவன் தான், தெரிந்தோ தெரியாமலோ ரகசியமாகவோ வெளிப்படையாகவோ தவறை செய்யக்கூடியவன் தான். அந்த தவறை செய்துவிட்டால் உடனடியாக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை கேட்டுக்கொள்ளட்டும், தௌபாவை செய்யட்டும் என்பதாக இரண்டாவது உபதேசமாக சொல்லுகின்றார்கள். மூன்றாவதாக சொல்கின்றார்கள், வாழ்க்கையில் சோதனை இல்லாத எந்த மனிதனுமே கிடையாது. அரசன் முதல் ஆண்டி வரை அவர்களுடைய தகுதிக்கு தோதுவாக உலகத்தில் சோதனை என்பது இருந்து கொண்டுதான் இருக்கும். அப்படி சோதனைகள் வந்துவிட்டால் அந்த சோதனை வந்த மாத்திரத்திலே லா ஹௌல வலா குவத்த இல்லா பில்லா என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை சொல்லிக் கொள்ளுங்கள் என்பதாக இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு அன்ஹு, இமாம் சுஃபியான் தௌரி ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன அந்த செய்திகளை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, நியமத் என்றால் என்ன என்பதை பார்க்கும் நேரத்திலே ஒரு ஆலிமை சந்திப்பதற்காக ஒரு வாலிபர் வருகின்றார். வந்தவர் கேட்கின்றார், நான் எவ்வளவோ அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன் என்பதாக கேள்விப்பட்டிருக்கின்றேன், எப்படி நியமத்திற்கு நன்றி செலுத்துவது என்பதாக கேட்கும் நேரத்திலே அந்த ஆலிம் சொல்கின்றார்கள், அல்லாஹ் தஆலா உனக்கு எவ்வளவு நியமத்தை தந்திருக்கின்றான், பார்க்கக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் தந்திருக்கின்றான். இந்த பார்வையை யாருக்காவது இரவலாக கொடுத்துவிட்டு அதற்கு பகரமாக ஐயாயிரம் தங்க காசுகளை தருகின்றேன் என்பதாக சொன்னால் நீங்கள் கொடுப்பீர்களா என்பதாக கேட்கின்றார்கள். நிச்சயமாக கொடுக்க மாட்டேன் என்பதாக அந்த வாலிபர் சொல்ல, அப்படியானால் அல்லாஹ் தஆலா பேசக்கூடிய ஆற்றலை தந்திருக்கின்றான், இந்த பேச்சாற்றலை யாருக்காவது இரவலாக கொடுத்துவிட்டு அதற்கு பகரமாக பத்தாயிரம் தங்க காசுகளை பெறுவதாக உங்களுக்கு சொன்னால் ஏற்றுக்கொள்வீர்களா? அந்த நியமத்தை பிறருக்கு கொடுப்பீர்களா என்பதாக கேட்கின்றார்கள். இல்லை, கொடுக்க மாட்டேன் என்பதாக சொல்ல, செவிப்பொருளை அல்லாஹ் தந்திருக்கின்றான், பேசக்கூடிய வார்த்தைகளை செவிமெடுக்கும் அளவுக்குள்ள ஆற்றலை அல்லாஹ் தந்திருக்கின்றான். இந்த ஆற்றலை யாருக்காவது இரவலாக கொடுத்து அதற்கு பகரமாக இருபதாயிரம் தங்க காசுகளை பெறுவதற்கு நீங்கள் சம்மதிக்கின்றீர்களா என்பதாக கேட்க இந்த வாலிபர் சொல்கின்றார், இப்படியெல்லாம் நான் எப்படி செய்ய முடியும்? அல்லாஹ் தந்த நியமத்துகளை பிறருக்கு கொடுத்துவிட்டு அதற்கு பகரமாக அற்ப காசுகளை என்னால் எப்படி பெற முடியும் என்பதாக அந்த வாலிபர் சொல்லும் நேரத்திலே அந்த ஆலிம் சொல்கின்றார், அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு மனிதனிடத்திலேயும் நிறைவான நியமத்தை அல்லாஹ் தந்திருக்கின்றான். அல்லாஹ் தந்த நியமத்தை நாம் பார்க்காமல் இருந்துவிட்டு அல்லாஹ் தரவில்லை தரவில்லை என்பதாக புலம்பிக் கொண்டிருக்கின்றோமே தவிர, அல்லாஹ் தந்த கோடிக்கணக்கான கோடிக்கணக்கான நியமத்துகள் நம்முடைய உடம்பிலேயே அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அந்த நியமத்தை நினைத்து பார்த்தால் மனிதன் ஒவ்வொரு நொடியும் அல்லாஹ்விற்கு சுக்ரியா செய்து கொண்டே இருப்பான், அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்திக் கொண்டே இருப்பான் என்பதாக சொல்லிவிட்டு அந்த மாமேதை சொல்வார்கள், உலகத்திலே எத்தனையோ மனிதர்கள் செருப்பில்லை என்பதாக புலம்பிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த மனிதர்கள் கால் இல்லாத எத்தனையோ மனிதன் இருக்கின்றான். அந்த மனிதனை பார்த்து அல்லாஹ் தஆலா நமக்கு காலை தந்திருக்கின்றானே, காலிலே அணிவதற்கான செருப்பு தானே இல்லை என்பதாக அந்த மனிதன் நினைத்துக் கொண்டான், அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவார் என்பதாக சொல்லித் தரக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். எண்ணிமிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லித் தருவார்கள், உலகத்திலே வாழும் காலத்திலே உன்னை விட நியமத் யாருக்கு குறைவாக வழங்கப்பட்டிருக்கின்றதோ அந்த மனிதர்களை நீ நினைத்து பார், அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடிய பக்குவத்தை பெறுவாய். உலகத்திலே மறுமையுடைய விஷயங்களிலே யார் உன்னை விட நிறைவான அமல்களை செய்கின்றார்களோ அவர்களை பார். அப்படி பார்க்கும் நேரத்திலே நீ செய்யக்கூடிய அமல்கள் யாருக்கு குறைவு என்பதை நீ தெரிந்து அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடிய பக்குவத்தை பெறுவாய் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தரக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன அந்த செய்திகளிலே அல்லாஹ் தந்த நியமத்தை பார்த்து விட்டால் உடனடியாக அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தி என்பதாக சொல்லித் தந்திருக்கின்றார்கள். அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மிகப்பெரிய சஹாபி. அந்த சஹாபியை பார்த்து ஒரு தடவை அவருடைய அடிமை பெண் கேட்கின்றார்கள், என்னுடைய எஜமானவர்களே, நீங்கள் எந்த இனம் என்பதாக கேட்கின்றார்கள். அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா சற்று யோசிக்கின்றார்கள், நாம் எந்த இனம் என்பதாக இந்த பெண்மணி கேட்கின்றார்களே என்பதை யோசித்த அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா உடனடியாக சொல்கின்றார்கள், நான் மனித இனம் என்பதாக சொல்லுகின்றார்கள். அந்த அம்மையார் கேட்கின்றார்கள், மனித இனம் என்பது எனக்கு தெரியும், நீங்கள் மனிதர்தான், மனித இனம்தான் நன்றாகவே தெரியும், இருந்த போதிலும் நீங்கள் எந்த இனம் என்பதாக மீண்டும் கேட்கின்றார்கள். அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா மீண்டும் சொல்கின்றார்கள், நான் மனித இனம் என்பதாக சொல்லுகின்றார்கள். அந்த அம்மையார் கேட்கின்றார்கள், மனித இனம் என்பது நன்றாகவே தெரிகின்றது, ஆனால் நாற்பது தினங்களாக உங்களுக்கு நான் விஷத்தை கொடுத்திருக்கின்றேன். விஷத்தை உணவோடு கலந்து அளவுக்கு அதிகமான விஷத்தை அந்த உணவிலே நான் சேர்த்திருக்கின்றேன். நாற்பது தினங்களாக அந்த விஷத்தை கலக்கப்பட்ட அந்த உணவை தாங்கள் சாப்பிட்டிருக்கின்றீர்கள். ஒரு நாள் கூட விஷத்தினுடைய பாதிப்பை உங்களிடத்திலே பார்க்க முடியவில்லையே, எனவேதான் நீங்கள் எந்த இனம் என்பதாக கேட்டேன் என்பதாக சொல்லும் நேரத்திலே அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா உடனடியாக சொல்கின்றார்கள், என்னுடைய அடிமை பெண்ணவர்களே, இத்தனை காலங்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கற்றுத்தந்த இஸ்முல் ஆலம் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வுடைய உயர்தரமான திருநாமத்தை நான் அனுதினமும் தொடர்ச்சியாக ஓதிக்கொண்டே வருகின்றேன். அந்த திருநாமங்கள் நீ வைக்கக்கூடிய அந்த விஷ பொருட்களை எந்த தீங்கும் ஏற்படாமல் என்னை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றது என்பதாக அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா சொல்லிவிட்டு அந்த அம்மையாரிடத்திலே கேட்கின்றார்கள். அந்த அம்மையார் மீண்டும் கேட்கின்றார்கள், அந்த இஸ்முல் ஆலம் எது, அல்லாஹ்வுடைய உயர்தரமான திருநாமம் எது என்பதாக அந்த அடிமை பெண் கேட்க அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கின்றார்கள், பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மா இஸ்மிஹி ஷையுன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம். அல்லாஹ்வுடைய திருநாமத்தை கொண்டு நான் இந்த செயலை ஆரம்பிக்கின்றேன் என்பதாக எந்த செயலை செய்தாலும் சரி, எதை சாப்பிட்டாலும் சரி, எந்த ஆடைகளை உடுத்தினாலும் சரி, நான் இந்த திருநாமத்தை நான் ஓதிக்கொள்வேன். அல்லாஹ்வுடைய திருநாமம் இருக்கும் நேரங்களிலே உலகத்தினுடைய, வானத்தினுடைய, பூமியினுடைய எந்த பொருளுடைய எந்த தீங்கும் எனக்கு ஏற்படாது என்பதாக அல்லாஹ்வின் திருநாமத்தை சொல்லி நான் அந்த இஸ்முல் ஆலமை சொல்லி நான் ஓதிக்கொண்டிருக்கின்றேன். அந்த திருநாமம் தான் நாற்பது தினங்களாக எனக்கு தரப்பட்ட அந்த விஷம் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை என்பதாக அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அந்த அம்மையாருக்கு சொன்ன அந்த வரலாறை பார்க்கின்றோம். அந்த அம்மையார் அந்த அம்மையாரை பார்த்து அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு கேட்கின்றார்கள், என்னுடைய அடிமை பெண் அவர்களே, விஷம் கலப்பதற்கான காரணம் என்ன? என்னிடத்திலே இவ்வளவு கோபமாக நடந்து கொண்டதற்கான காரணம் என்ன? என்னை சாகடிப்பதற்கான அத்தனை வேலைகளையும் நாற்பது தினங்களாக செய்திருக்கின்றீர்களே, என்ன காரணம் என்பதாக கேட்கின்றார்கள். அந்த அம்மையார் சொல்கின்றார்கள், இவ்வளவு நாட்களாக என்னை அடிமையாக வைத்திருக்கின்றீர்களே, அந்த கோபத்தின் காரணத்தினால் தான் உங்களை உலகத்தை விட்டும் விரட்ட வேண்டும் என்ற காரணத்தினால் விஷத்தை கலந்தேன். அந்த விஷத்தினுடைய எந்த பாதிப்பையும் எந்த நொடியிலையும் உங்களை உங்களை நான் பார்க்கவில்லை என்பதாக அந்த அம்மையார் சொன்ன நேரத்திலே அபூதர்தா ரலியல்லாஹு தஆலா அந்த அம்மையாரை உடனடியாக விடுதலை செய்தார்கள் என்ற வரலாறை பார்க்கின்றோம். அல்லாஹ்வுடைய திருநாமத்தை அவனுக்கு நன்றி செலுத்தி வாழக்கூடிய அந்த வாழ்க்கை வாழும் நேரங்களிலே எவ்வளவு தீங்குகள் நமக்கு வந்தாலும் சரி, அல்லாஹ் தஆலா அந்த தீங்குகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து விடுகின்றான். எனவேதான் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடிய வாழ்க்கை இருக்கிறது. நன்றி என்பது மிகப்பெரிய ஒன்றாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். திருமறையிலே அல்லாஹ் சொல்வான், லைன் சகர்த்தும் லஅஸீதன்னக்கும், எனக்கு நன்றி செலுத்திக் கொண்டு வாழ்ந்தால் உங்களுக்கு என்னுடைய நியமத்தை அதிகப்படுத்திக் கொண்டே இருப்பேன் என்பதாக அல்லாஹ் சொல்கின்றான். வலையின் கபர்த்தும், நியமத்திற்கு மாற்றமாக நடந்தால் உங்களுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய வேதனை ஏற்படும் என்பதை அல்லாஹ் எச்சரிக்கையாக திருமறையிலே சொன்ன அந்த செய்திகளை பார்க்கின்றோம். எண்ணி மிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி காலம், அந்த காலத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இரண்டாவதாக இமாம் ஜாஃபர் சாதிக் என்று சொன்ன அந்த செய்தியை சொல்வார்கள். வாழ்க்கையிலே ஒரு தவறை செய்துவிட்டால் உடனடியாக தௌபாவை செய்யுங்கள் என்பதாக இமாம் ஜாஃபர் சாதிக் சொன்ன அந்த செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இப்படி சொல்வார்கள். நாளை மறுமையிலே ஒரு மனிதன் அல்லாஹ்வினுடைய அரிசியினுடைய நிழலிலே இடம் பெறுவான். ஏழு நபர்கள் அந்த அரிசியினுடைய நிழலிலே இருப்பார்கள். நிழலே இல்லாத அந்த நாளிலே கடுமையான வெப்பத்திலே மாற்றிக்கொள்ளக்கூடிய அந்த காலகட்டத்திலே ஏழு நபர்கள் அல்லாஹ்வினுடைய அரிசியின் நிழலிலே இருப்பார்கள். அதிலே ஒரு மனிதர் தான் தன்னுடைய வாழ்க்கையிலே அழகும் மிகப்பெரிய பாரம்பரியமான குடும்பத்தை சார்ந்த ஒரு பெண் அந்த மனிதனை தவறுக்காக அழைத்திருப்பாய். இந்த இவனுக்கு தவறு செய்வதற்கான எல்லா சந்தர்ப்பங்களும் அந்த இடத்திலே அமைய பெற்றிருக்கும். இருந்த போதிலும் இவன் சொல்வான், அல்லாஹ்வை பயப்படுகின்றேன் என்ற வார்த்தையை, ஒற்றை வார்த்தையை சொல்லிவிட்டு அந்த தவறை விட்டும் முழுமையாக விலகிக் கொள்கின்றானே இந்த மனிதன் நாளை மஹ்ஷர் மைதானத்திலே அரசினுடைய நிழலில் இடம்பெறக்கூடிய ஏழு நபர்களிலே இந்த மனிதன் ஒருவர் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். அல்லாஹ் சொல்வான், வ கஷியர் ரஹ்மான பில் கைப், யார் மறைவான இடங்களிலே அல்லாஹ்வை பயப்படுகின்றார்களோ, தனிமையிலே இருக்கும் நேரங்களிலே, கூட்டாக இருக்கும் நேரங்களிலே தவறை செய்வதற்கான எல்லா சந்தர்ப்பங்களுமே ஒருங்கே அமைய பெற்று அந்த மனிதன் அல்லாஹ்வை பயப்படுகின்றானோ அந்த மனிதனுக்கு அல்லாஹ் சொல்கின்றான், ஃபபஷ்ஷிர்ஹு பிமக்ஃபிரத்தின் வ அஜ்ரின் கரீம். அந்த மனிதனுக்கு மிகப்பெரிய பாவ மன்னிப்பை வழங்குவதாக, அந்த மனிதனுக்கு மிகப்பெரிய நற்கூலியை வழங்குவதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு மனிதன் தவறை செய்வதற்கான எல்லா சாத்தியங்களும் இருக்கின்றது, அந்த நேரத்திலே அந்த மனிதன் அல்லாஹ்வை பயப்படுகின்றேன் என்பதாக ஒற்றை வார்த்தையை சொல்லிவிட்டால் இந்த மனிதனுடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் போக்கி விடுகின்றான் என்பதாக சொல்லித் தரக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். தவறை விட்டும் தற்காக்கும் நேரங்களிலே அல்லாஹ்வை பயப்படுகின்றேன் என்பதாக சொல்லக்கூடிய வார்த்தை, தவறை செய்துவிட்டால் யா அல்லாஹ் பாவ மன்னிப்பை தேடுகின்றேன், தௌபா செய்கின்றேன் என்பதாக இந்த வார்த்தையை தவறு செய்தவர்கள் பயன்படுத்த வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தரக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். இதைதான் இமாம் ஜாபர் சாதிக் ரலியல்லாஹு தன்னுடைய சுஃபியான் தௌரி ரலியல்லாஹு சொன்ன அந்த உபதேசங்களிலே பாவத்தை செய்துவிட்டால் உடனடியாக தௌபாவை செய்து கொள் என்பதாக சொன்ன செய்திகளை பார்க்கின்றோம். மூன்றாவதாக சொல்வார்கள், உன்னுடைய வாழ்க்கையிலே சோதனைகள் ஏற்பட்டு விட்டால் அந்த நேரத்திலே உடனடியாக லா ஹௌல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம் என்று சொல்லக்கூடிய உயர்தரமான இஸ்மை ஓதிக்கொள்ளக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள். அல்லாஹ் தஆலா உனக்கு ஏற்பட்ட எல்லா சோதனைகளையும் அல்லாஹ் நீக்கி விடுவான் என்பதாக இமாம் ஜாபர் சாதிக் ரலியல்லாஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி பேர குழந்தை சுஃபியான் தௌரி ரலியல்லாஹு சொன்ன அந்த செய்திகளை பார்க்கின்றோம். லா ஹௌல வலா குவத்த இல்லா பில்லா என்பது அல்லாஹ்வினுடைய சிம்மாசனத்தினுடைய பொக்கிஷங்களை ஒரு பொக்கிஷம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். இந்த லா ஹௌல வலா குவத்த இல்லா பில்லான்னு சொல்லக்கூடிய இந்த வார்த்தை மனிதனுடைய வாழ்க்கையிலே தன்னால் முடியாது என்பதாக நினைக்கும் நேரங்களிலே இந்த வார்த்தையை ஓதிவிட்டால் அதற்கான எல்லா பலங்களையும் எல்லா பலனையும் அல்லாஹ் தந்து விடுகின்றான். அதற்கான தைரியத்தை, தெம்பை, அதற்கான வழிவகைகளை அல்லாஹ் தந்து விடுகின்றான். ஒரு மனிதன் இக்கட்டிலே மாட்டிக்கொண்டான். இந்த நேரங்களிலே இந்த வார்த்தையை ஓத ஆரம்பித்து விட்டால் அந்த மனிதனுடைய எல்லா சிக்கலையும் எல்லா துன்பங்களையும் அல்லாஹ் போக்கி விடுகின்றான் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். மாலிக்குல் அஸ்ஜாஇ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவுஃப் இப்னு மாலிக்குல் அஸ்ஜாஇ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வருகின்றார்கள். யா ரசூலல்லாஹ், என்னுடைய மகனார் மாலிக் அவர்கள் உங்களோடு சேர்ந்து போர்க்களத்திற்கு வந்தார். ஆனால் போர்க்களம் முடிந்து எல்லோரும் திரும்பி விட்டீர்கள். என்னுடைய மகன் மாலிக்கை காணவில்லை, அவர் இதுவரை வீட்டிற்கு திரும்பவில்லை, ஷஹீதுகளுடைய பட்டியலில் அவருடைய பெயர் இடம்பெறவில்லை. யா ரசூலல்லாஹ், அவருக்காக துஆ செய்யுங்கள், அவர் கிடைப்பதற்கான வழி என்ன என்பதாக கேட்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். இந்த வாசகத்தை நீங்களும் ஓதுங்கள், உங்களுடைய துணைவியாரையும் ஓதச் சொல்லுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லி அனுப்புகின்றார்கள். அன்றைய தினத்திலே இருவரும் சேர்ந்து இந்த திக்ரை செய்து கொண்டே இருக்கின்றார்கள். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து இந்த திக்ரை ஓதிக்கொண்டே இருக்கின்றார்கள். இரவினுடைய கடுமையான இருட்டினுடைய தாக்கம், வெகு நேரம் ஓதியனுடைய களைப்பு, இந்த நிலைமையிலே அவர்கள் இருவரும் அயரக்கூடிய நேரம், சற்று தூக்கத்திலே செல்லக்கூடிய அந்த நேரத்திலே கதவு தட்டப்படுகின்றது. அவுஃப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு கதவை திறந்து பார்க்கின்றார்கள். ஆச்சரியம், தன்னுடைய மகனார் தன்னுடைய கண்ணுக்கு முன்பாக வெளியிலே நின்று கொண்டிருக்கின்றார்கள். இதை பார்த்த அவர்கள் அவரை மட்டும் பார்க்கவில்லை, அவருக்கு பின்பாக நீண்ட பட்டாளமாக படையாக ஆற்று மந்தை நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த காட்சிகளை பார்க்கின்றார்கள். பார்த்துவிட்டு கேட்கின்றார்கள், மகனே எங்கிருந்து வருகின்றாய், என்ன நடந்தது என்பதாக கேட்கும் நேரத்திலே மாலிக் ரலியல்லாஹு சொல்கின்றார்கள், நான் எதிரிகளால் கடத்தப்பட்டேன், என்னை கடத்தி சென்றார்கள். சென்ற மனிதர்கள் கடுமையான இறுக்கமான இரும்பு சங்கிலியால் என்னை பிணைத்து வைத்திருந்தார்கள். அந்த சங்கிலியை என்னுடைய கரத்தால் அவிழ்க்க முடியாத அளவுக்குள்ள கடுமையான இறுக்கமானதாக கெட்டியானதாக அந்த இரும்பு இருந்தது. ஆனால் நான் திடீரென்று இருக்கக்கூடிய அந்த நேரத்திலே என்னையும் அறியாத வண்ணமாக அந்த இரும்பு சங்கிலிகள் ஒவ்வொன்றாக தன்னாக கலர ஆரம்பித்தது. அப்படி கலர ஆரம்பிக்கும் நேரத்திலே நான் யோசிக்கின்றேன், கெட்டியான நம்மால் அவிழ்க்க முடியாத இந்த சங்கிலியை யார் அவிழ்த்து விட்டது என்பதாக யோசித்துக் கொண்டிருந்தேன். அந்த இடத்திலிருந்து நகர்வதற்கான முயற்சியை செய்யும் நேரத்திலே அந்த சுற்றி வட்டாரத்தில் இருந்த அத்தனை ஆட்டு மந்தைகளும் என்னை எங்கே கட்டி வைத்திருந்தார்களோ அந்த மந்தையில் இருந்த ஆட்டு மந்தைகளும் என்னோடு சேர்ந்து வந்துவிட்டது என்பதாக மாலிக் ரலியல்லாஹு அவருடைய தந்தையாரத்திலே சொல்கின்றார்கள். தந்தையார் உடனடியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்திற்கு சென்று இந்த செய்தியை சொல்ல வேண்டும் என்பதாக அதிகாலையிலே விரைகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்திலே சொல்லும் நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், அவுப் அவர்களே, உங்களுடைய விஷயத்திலே அல்லாஹ் தஆலா திருமறை வசனத்தை அல்லாஹ் இறக்கி இருக்கின்றான். வமன் யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மக்ரஜா. யார் அல்லாஹ்வினுடைய பயத்திலே வாழுகின்றார்களோ அந்த மனிதர்களுக்கு அல்லாஹ் தஆலா பலவிதமான பாதைகளை காட்டுவதாக, அரியாபுரத்திலிருந்து ரிசுக்கை வழங்குவதாக அல்லாஹ் சொல்லி இருக்கின்றான். எனவே உங்களுக்கு அல்லாஹ் தஆலா கடுமையான நெருக்கடியிலிருந்து அல்லாஹ் விடுதலையை தந்திருக்கின்றான். அது மட்டுமல்ல, நிறைவான ரிசுக்கை அல்லாஹ் தந்திருக்கின்றான். அவருடைய புறத்திலிருந்து கிடைத்த ரிசுக் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி அனுப்பிய வரலாறை பார்க்கின்றோம். எனவே வாழ்க்கையில் நியமத்தை அனுபவித்து விட்டால் உடனடியாக அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த வேண்டும். பாவங்களை செய்துவிட்டால் உடனடியாக தௌபாவை செய்ய வேண்டும். நமக்கு சோதனைகள் ஏற்பட்டு விட்டால் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம் என்று சொல்லக்கூடிய இந்த வாக்கியங்களை ஓதும் நேரங்களிலே அல்லாஹ் தஆலா சோதனைகளை போக்கி நிம்மதியான வாழ்க்கையை அல்லாஹ் தருகின்றான். அப்படிப்பட்ட ஈருலகத்திலேயும் நிம்மதியை பெற்று வாழக்கூடிய சீதேவிகளாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. எல்லா சோதனைகளிலிருந்தும் எல்லா நேரங்களிலையும் நம்மையும் உலகத்தையும் அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.